உன் இதை மூடு பாட்டே அதை உன் இதை மூடு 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 உன் இதை மூடு மூடு வாசிங்கப்பா பாடுதேன்.
யார் தான் யாரை மூடணும்?
உன் இதை மூடு மூடு புள்ள உன் இதை மூடு மூடு.
ஐயோ ஓடி போயிருக்க. ஏன் கையை விட்டுறாத, கீழே விழுந்துருவேன். செல்லம். ஐயோ கொண்டர் கேவல் கூவும் நேரம் குக்கு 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 குக்கு. கழுத்துல ஏறன தாலி அடுத்தது அன்னைக்கு
வாங்க மிஸ்டர் தண்ணி பாம்பு,
நீ பொத்து.
நீ தர சாப்பிட்டு போடா. யானுங்க சாப்பிட்டு போட்டு போறீங்களா?
ஏனுங்க
ஏனுங்க அவர் என்னமோ சொல்றாருங்க, அவரை செத்த நேரம்.
ஏழை ஏழை ஏய் கோமாளியா வந்து ஏறி அட்றாவில. ஏ இங்கே வாடா. ஏ ஒவ்வாமா இங்கே போய் உட்காந்துருக்கேன், இங்கே வாடா.
ஏனுங்க கொஞ்சம் மேல ஏறுங்க.
ஏழை மருதமடி கோமாளி இங்கே வாடா.
ஏங்க கொஞ்சம் மேல ஏறுங்க, ஏறுங்க.
என்ன சொல்றீங்க?
வா. ஏனுங்க சில சில பேர்கள் அப்படிதாங்க செய்வார்கள், நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க.
டே மொத சொந்த தமிழ் நல்லா பேசிருக்காண்டாள்.
சரி ரைட்டு விடு. அண்ணா அப்ப உங்க அம்மா அண்ணா பேசுறா. அண்ணா அண்ணா அண்ணா
என்ன சொல்றாங்க தா கீசுறேன் சோக்காட்டுன்னு ஒன்னியா? நோ நோ ஏன் மூஞ்சில பிச்சாங்க வை உன் கிளியாஞ்சட்டியில் ஏதோ வைக்கிறேன்
இங்கன இங்கனக்குள்ள இருக்க ஆளு, இங்கனக்குள்ள இருக்க ஆளுகளை நாடகத்தை போடுங்கன்னா இங்க இருந்து மெட்ராஸ்காரைகளை போட்டு விட்டுருக்காங்க.
கொத்தா பாடு போட்டுருண்டா.
பப்புனாக நடு அதான் உனக்கு போட்டாளா? ஏய் மச்சான் துண்டு போட்டீங்களா இல்லையா? இல்லை. இங்கே நாட்டியத்தாராக நடித்து கொண்டு
துண்டெல்லாம் எனக்கு வேணாம், ஒரு நூறுரூவா பசு காசு இருந்தா கொடு,
ஏன்டா ஏன்டா
நான் கிளம்பிடுறேன். இல்லை இவன் இருந்து அடிச்சே கொண்டுருவேன் இருக்க.
அழுகாத, செய்ய மாட்டேன் சாரி. கை தட்டலாம்ப்பா. அது அடிக்கிற மாதிரி தான் தெரியும், வலிக்காது. ஆமாம், இது வந்து மர்ம கலை.
ம்
இதுக்கு மட்டுமே ஒரு ஒரிசாவில் போய் ஒன்றரை நாள் கற்றுக்கணும்.
ஒரு சாவுல ஒரு சாவுல போய்
இப்போ போக முடியாது மச்சான், நாளைக்கு போகலாம். புருஷன் இருக்கேன்.
ஏய் விட்றாப்பா.
அது அது பொண்ணு துண்டு ஒன்று சொல்லணும்ல. அப்படின்னா அது என்ன அர்த்தம்? இங்கே டான்ஸாக நடித்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி,
என்னண்ணா இது இது
ஏ நமக்கு தங்கச்சி மாதிரி இருங்க. உங்களுக்கு தங்கச்சி தான்.
ஐயோ நீ பொத்துவ.
வெட்டிருச்சாடா அகரத்து வெட்டி. அதில் உண்மையிலே கிளப்பி வச்சிருந்துருக்கேன். காசை வாங்க
எனக்கு சிறுவதையாக இருந்தாலும் எங்களது கிராமத்தின் பெரியோர்கள் நேர்மையாக கரெக்டாக எதனால் நடத்துகிறான்ட்டு நம்பி விட்றாங்க. ஒரு சில வா வாசகம் எழுதி சீட்டுகளுக்கு தரீங்க. அது வந்து சொல்லக்கூடாதுங்கிறது கிராமத்து உத்தரவு. நான் தனிப்பட்டு சொல்லலை, நீயே பார்த்து பண்ணுன்னு கிராமத்தில் இருந்து சொல்லிடுவாங்க. அந்த சில வாசகங்களை கட் பண்ணி மட்டும் வாசிக்கிறேன். இது வந்து எங்கள் கிராமத்தோட முடிவு.
மொத்தமாக கட் பண்ணிட வேண்டியது.
வாசகங்கள் வந்து என்ன என்னவா இருந்தா உன் கப்பலிங்களை ஓம
திருமலைபுரம் டி முருகன் வழங்கும் ஸ்டார் பாய்ஸ் நடன நாட்டிய உரிமையாளர் முருகன் அவர்கள் மருதமணி அண்ணன் அவர்களுக்கு ஐநூறுரூவாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
ஏ ஐநூறுரூவா கொடுத்தா அப்படின்னா நான் மண்ணை தூக்கிட்டேன். நூறுரூவா அதான் நான் ஐநூறுரூவாய்னா நான் உனக்கு ஒரு லட்சம் தர்றேன். எனக்கு படபடன்னு வந்துருச்சாடா.
முந்நூறு நானூறு இன்னும் நூறுரூவா தரணும்ப்பா.
ஐநூறுரூவா இல்லை மச்சான், நூறுரூவா தான் மச்சான்.
இருக்கிறது போதும். யாருண்ணா யாருப்பா அந்த சாமி? நல்லா இருப்பீங்க. யாரு எங்க அண்ணன் முருகன் தானா? அதான்
நூறுரூவா தான். ஏ கொடுத்தது நூறுரூவா என்ன மச்சான்? நீ போய் படிச்சுட்டு வாங்க மச்சான்.
இருக்கு இருக்கு அந்த முந்நூறு.
இல்லை இல்லை ஐநூறுரூவா வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு. ஏ ரெண்டு பேரும் என்ன மளிகை கடை வியாபாரம் பார்த்துக்கிட்டு இந்த மேடை என்ன சில்லறை மாற்றம் பண்ணிட்டோமா?
மதுரை கார்த்தி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக டான்ஸ்கார அக்காவுக்கு முந்நூறுரூவா.
அந்த கார்த்தி முதல்ல வெளியே வாப்பா. அந்த கார்த்தி எங்கப்பா? இருந்தா இருந்தா அந்த கார்த்தி கார்த்தி எங்கப்பா?
ஏ கார்த்தி நமக்கு கொடுத்துருக்காப்புல.
இங்க வெளியில வாப்பா.
யார் கார்த்தி?
ரெண்டு பேருமே உறவினர்கள் தான். அந்த நீங்கள் எழுதுனதை வாசிக்கலன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். யாராக இருந்தாலுமே ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கோம்.
கார்த்திய காலையில காரியாட்டு தாண்ட விட மாட்டேன். விழுந்து இதை கடிச்சு புடுவேன்.
பாவம் அவர் என்னவோ சொல்லாரு.
என்ன மிச்ச காசை கொண்டு போயிட்டாப்புலப்பா.
எங்கள் இருக்கான் உள்ள கொண்டு போய் கொடுக்கணும். அன்பில் படுத்தி கௌரவப்படுத்தி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
பொன்னாடைக்கு நன்றி சொல்லு.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்தது கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ திருமலைபுரம்.
எங்களுக்கெல்லாம்
நான் பேசுற மாதிரியே பேசணும். எங்களுக்கெல்லாம்
அப்படியா?
ஆம்பளையால செக் பண்ணணுமா?
ஆம்பளை அந்த அந்த செக்கப்பு தம்பி, அந்த செக்கப்பு நான் போவா?
பொம்பளையா இருந்தானே செக் பண்ணணும்னு சொல்ல.
சொன்ன கணக்கு வந்துருச்சு ஆயிரம் ரூபா.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் ஆ திருமலைபுரம் கிராமத்தார்களுக்கும் முக்குள மாமணிகளுக்கும் என் சார்பாகவும் இங்கே எங்களையெல்லாம் வெளியூர் கிராமத்திலிருந்து வந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய அத்தனை இளஞ்சிங்கங்களுக்கும் உண்மையிலே சொல்ல போனால் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இந்த இளைஞருக்கு போட்டாத்தேன் பெரிய மனுஷங்க எங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டாங்க.
எங்களுக்கு எல்லாம் ஆ கிராமத்தார்களுக்கும் எங்கள் சார்பாக.
செலவட்ட பையன் தான் நல்லா இருக்கணும், அவங்க தான் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் போடுவாங்க. உண்மையிலே அது உண்மைதானே. ஊர் ஊருக்கு இளைஞர்கள் தனியாக கிராமமா கிராமத்தில் கிராமத்தினோட தனியாக போட்டுக்க இளைஞர்கள் நாங்கள் ராதாகிருஷ்ணன் மருதமணி கொண்டு வருவோம்னு சொல்லி இளைஞர் ஊர் ஊருக்கு இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் தெரிவுபடுத்தி இவ்வளோ சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதா, இவ்வளோ பெருமையெல்லாம் பேசுகிறேன் பொம்பளை தோட விட மாட்டேன்றியா எம் கே தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
ஏன் இளவட்ட
எங்களை இங்கே அழைத்து வந்த எனது அன்பு அண்ணன் தோணுகாலை சேர்ந்த என்ன மிச்சக்கால் தர்றியா? தானு தரணுமா? அப்போ முறி ஐநூறுரூவா கொடுக்கல
ஆ நூறுரூவா.
மருதமணிக்கு முருகன் கொடுத்தது நூறுரூவா, மிச்சம் நானூறுரூவா நீங்கள் தான் தரணும்.
வச்சுக்கிறேனே.
நீராவி கரைசல் குளம் இளைஞர் நேதாஜி இளைஞர்கள் சார்பாக அன்பாலயத்திற்கு ஆயிரம் ரூபா நன்கொடை கொடுத்தாருங்க. அந்த நானூறுரூவா அவர்கிட்ட இருக்கு.
சார், அது எங்களுக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள யார்கிட்ட இருந்தாண்ணா எவ்வளவு உன்னை அடிக்க வேணாம்னு சொன்னேனே, பொம்பளை பிடிச்சி கட்டி பிடிச்சி ஆடினா உன்னை அடிக்க வேணாம்னு குடும்பத்தில் சொல்லியிருக்கல. ஆத்தா வந்து ரொம்ப சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு.
ஏ முருகா, அந்த ஆடலம்பால் கட்டிப்பிடிச்சி ஆடுவேன் முருகா.
ஆமா ரொம்ப
அங்கிட்டு உசிலம்பட்டி அங்கிட்டு தேனி பக்கம் போனோம்னா செக்ஸ் படத்தையும் ஆடுவேன்ல. அது ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி.
ரொம்ப வருத்தம் தம்பி, ரொம்ப ஏட்டவா.
காலையில் அவன் கம்மாடு தலைமாடு வாங்கி
நான் கோயிலுக்கு பின்னாடி தூங்க உண்டு போனேன், தூங்க உண்டு போனேன் அண்ணன் முருகனை விட மாட்டேன்ருச்சு. தம்பி மருதமணி நீ எல்லாம் தினமும் ஒரு பொம்பளையை கட்டி பிடிச்சி ஆடுற, என்னைய ஒரு பொம்பளையும் கட்டி பிடிச்சி ஆடினேன். எங்கள் வீட்டில் வேலை கும்பு ஆறு வாழாம் தூக்கிட்டு விட்டாங்க.
சேப்பரியா லைன் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு ரூபா போட்டுருவோமா?
போட்டு போட்டுருவாங்க.
விதி
என்ன பேசுற என்னை பத்தி?
ஜெயா பூரா வேலை வெட்டிக்கு போகிற ஆளுங்க.
ஆ ஆ யார் இல்லைன்னு சொன்னா போகட்டும்.
பா ரொம்ப பேசாத, குனியை வச்சு குழந்துருவேன் அப்புறம். ஜெயா, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ ஒரு பொம்பளை.
ஏன் ரெண்டாயிரம் இருந்தாலும் நீ ஆம்பளை.
இப்போ தானே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொமான்ஸ் பண்ணுறேன்.
ஐயோ நல்லா பண்ணு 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 பண்ணு. நான் அந்த கெடுதல சொல்லிக்கலாம் போக மாட்டேன்,
என்ன ஒன்று
வந்ததை சாப்பிடுந்தேன். அந்த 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 அருமை வந்து முருகண்ணனுக்கு தான் தெரியும்.
ஜெயா ஜெயா ஜெயா
பொம்பளை தொட விடாம இருக்கிறது ஆடல் பாடல்.
ஏலே, அது வீட்டுக்காரம்மா இங்கே உட்காந்துருக்காத்தா குடும்பத்தில் இவன் இப்போ தாண்டா.
அந்த ஆத்தா மட்டும் இல்ல, அவங்க மாமெல்லாம் வேல்கம்பு தூக்கிட்டு வந்தாரா
ஏய் இவன் வெடி வைக்கல, இப்போ தானே செய்தி வெடி பற்ற வைக்கிறியா?
அதுல.
அனஞ்சு அனஞ்சு பிடிக்க.
ஆனா அதுல மச்சனன் தான் துணை போயிருக்காரு.
அழகுமுனி
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு ஒரு அண்டா ஒரு அண்டா ஒரு அண்டா.
அழகுமுனியா அழகுமுனி ஏன் துணை போனார்னா அவர் பொண்ணு கட்டுனா நூத்தம்பது பூந்தி வைக்கிறாராம்.
என்ன கேக்குறாரா?
தின்னி பையன் வேலை. டேய் உண்மைதானா அழகுமணி?
அல்வா கட்டாலும் பரவாயில்ல, அல்வாவாவது எதுக்காவது ஆகும். ஏத்தா தாயே பூந்தி போய் கேட்கலாமா?
அதுக்கு தான் கச கச புத்தேன். ஏய் இருடா.
ஓடிக்கிட்டே இருக்காது கொண்டே.
ஏய் மைசெட்டா இருந்தா நோன்னா தான் ஆம்பு வைக்க முடியும்.
ஆப்பு வைக்கிறாரா ஆப்பு வைக்கிறாரா?
சி
ஐயோ
ஏய் அண்ணே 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 ஒரு மனச்சாட்சி வேணும்டா.
ஐயோ ஒரு
பொம்பளை டேய் அவன் எப்படி ஆளா இருந்தாலும் பொம்பளை இடம் கொடுக்கணும்டா.
இருவாரு. மாமா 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 ஒரு நிமிஷம் இரு இருங்க இருங்க.
அவன் அவன் வெறுக்கிற அங்கே போய்.
குளிர் காலமா இருந்தா கூட ஏதோ பரவாயில்லன்னு இருந்துடலாம். வெயில் நேரம் லைட்டை வேற இப்படி கிடைக்காது, எரிச்ச இதா வருது பின்னாடி நோண்டுன.
ஏ அதுக்கு நீ நல்ல பொம்பளை நைட்டி லாடிப்பா போட்டு வா.
ஆமா, மாசி மாதம் கல்யாணம் வைக்கிறாங்க. ஏத்தா மாசி மாதம் கல்யாணம் வைக்கிறோம், மாசி பின்னாடி பங்குன்னு சுத்துற வெயில், அதுக்காக அப்பே வீட்டுக்கா போயிடும்.
இது என்னுடைய சொந்த வண்டி.
நீ ரொம்ப பேசுற, உள்ள வா. உன்னை
எப்பயாவது போகும்போது ஏறி உட்காந்து இறங்கிறேன்.
தம்பி எல்லாமே உன் சொந்த வண்டிதே, ஓட்டுறது மட்டும் தானே. நானு
வண்டி புகை தச்சுன்னா என்னன்னே பண்ணுவ?
ஃபர்ஸ்ட் கியர்லயே போட்டு மெதுவா போய் நிப்பாட்டிடுவேன்.
சரியா?
நம்மளுக்கு வேகமாலம் போக தெரியாதுல்ல வண்டி.
இந்த உலகமே இருட்டானாலும் உனக்கு நான் மெழுகுவத்தியா இருப்பேன்டா.
ஆ நீ மெழுகுவத்தியா இருந்தா நான் அதுல ஒழுகிருவேன். மெழுகுவத்தி கலந்தா ஒழுகுத்தானே வேணாம்.
என்னவா என்னவா
அவன்கிட்ட நீ வா கொடுக்காத.
மெழுகு
நான் உன்னை ரசிச்சு ரசிச்சு பேசுறேன் கவிதையா. உன்னை மூக்குள்ள என்னைக்குமே நான் ஓசா இருப்பேன்.
நான் அதுல சளியா இருப்பேன். உறிஞ்சு
சி
ஐயோ ஆண்டவா, அதே ஒரு நடந்ததுக்கு ஒரு மூக்குல ஏய் இதெல்லாம் ஒரு ஏய்
தலைவா, ஐயோ
இவங்களை எடுத்தா நான் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்தது. டோனி அடிக்காம போனது இவங்களை எடுத்தேன். பெரிய டோனி சிக்ஸ் அடிச்சது மாதிரி தலைவாண்டுவே அவன் கம்பு கூட்டத்துக்குமே அவன் தூக்குவேன்.
ரெண்டு பேரும் கையெடுத்துக்கிறாங்க.
நீ இல்லாட்டா அதை தாண்டி அடிப்பாங்க.
என்ன என்ன தெரியுது, உன்னை பார்த்துட்டு நாங்க அந்த வேலை தானே செய்ய முடியும். அப்புறம் நாங்க என்ன பண்ண, நான் மட்டும் இல்லை, இந்த இளைஞர் ஊரா அதே பண்ணணும்.
ஏ இருங்கடா.
தலைவடா,
இலை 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 ரெண்டு பேரும் போங்கடா வெளியே.
அதான் மறுபடியும் மறுபடியும் அடிச்சுக்கிறாங்க.
செய்யா நீ வா செய்யா, அவங்க வேற மாதிரி நோங்குறாங்க. நீ ஆள் வேற குழும மாதிரி இருக்க.
ஐயோ உள்ளுக்கு இறங்கி நெல் அள்ளிட்டு வரட்டா
பெருச்சாளி படுத்து கிடக்கு, கடிச்சிரும். ஜெயா
ஜனப்பிரியா
ஜெயப்பிரியாடா.
செய்ய செய்ய வர்றியா?
நான் கமுதி முக்கு ரோட்டில் எங்கன்னு நிற்க
கமுதி முக்குரோட்ல தேவர் சொல்லிட்டு நில்லு.
முக்குல நின்று என்ன பண்ண போறீங்க?
முக்குரோட்ல நின்றா இருந்தா இளைஞர் ஊரா வருவாங்க. அப்படியே போறாளா கூட போய் பச ஏத்தி விடுவாரு.
வேற மாதிரி சொல்றான்டா. நீ உள்ள வாடா உன்னை
தலைவா தலைவா தலைவா.
தம்பி பழசு வட்டம் உண்ட. ஏலே நீ எந்திரிச்சு போடா வீசினவளே.
எதுவும் கடிச்சு பிடிச்சா? ஹலோ ஹலோ ஹலோ, நான் இங்கே சந்து வச்சிருக்கேன், இவன் சந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நாலு பேத்த நாலு பேத்த
வாடா இங்கே. டேய் வீசின மலை இங்கே வாடா. ஏய் உதுத்த சக்காலத்தி மலை.
இப்ப எதுக்கு என்னையவே வச்சுக்கிட்டு இருக்க? அது என்ன சொல்லுது தெரியுமா காதுல வந்து?
என்ன சொல்லியிருப்பேன்? காலை கும்பிட்டு விடுறேன், ஒரு நாள் வாய்ப்பு கொடுன்னு இருப்பேன்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏ அவன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரிய முடியும். அவங்க அப்பத்தாவே கெஞ்ச நேரம் சுடுகாட்டில் போய் படுத்துட்டா. சரியா,
ஆ அம்மா சும்மா.
நேத்து ராத்திரி தூக்கம் பார்த்தடி அத்தா அத்தா பத்தா கிளி.
அதை கிழிச்சிங்கன்னா ரெண்டு மீட்டர் கொடுங்க, சட்டத்தை வச்சு போட்டு. சரியா,
அப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீ பாட்டு கூட்டு கொண்டு போய் நான் பண்ணி நான் வரல பார்த்தா.
வலி தெரியாமல் எங்கே போகிற?
இதான் என் உண்மையான
கேட்டில் முட்டிடாத, உன் மூக்கு ஏற்கனவே குசூன மாதிரி இருக்கு.
ஓ, அவ்வளோ அழகா இருக்கா?
ஜெயா, நான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்கள் அம்மா எங்கே இருப்பாங்க?
எங்க அம்மா மேல
ஏழை அவங்க அம்மா ஏன்ட்ட இருப்பாங்கடா.
என்ன என்ன வார்த்தை சொன்ன? என்ன சொன்ன? எங்க அம்மா உன்கிட்ட இருப்பாங்க. எங்க அம்மா உனக்கு என்ன வேணும்? எங்க அம்மா உனக்கு என்ன வேணும்? எங்க அம்மா உனக்கு என்ன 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 வேணும்?
ஏ உங்க அம்மா அக்கா வேணும்.
என்ன சொன்ன?
அக்கா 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 உங்க அம்மா எனக்கு பெரியம்மா.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? எங்க அம்மா உன்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னியே, என்ன சொன்ன?
இப்போ
ஏ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா. அக்கா அக்கா உங்க அம்மா எனக்கு பெரியம்மா தான்.
அக்காவா?
அவங்க அம்மாட்ட நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு நீங்கள் மாமா மாமா
வாங்க வருவேனே.
ஆட லொப்ப பயலே,
அக்கா
மாமா. உங்கள் மகளை நான் மனப்பூர்வமாக ஏதாவது செய்கிறேன்.
தெரியும் மாப்பிள்ள, நான் போய் தண்ணி வந்துட்டு வர்றேன். வெறுங்கையோட மாப்பிள்ளை அனுப்பக்கூடாதுல்ல.
நீ செத்த உள்ள வா. ஏன் இல்ல நீ உள்ள வா, நீ உள்ள வா.
வீட்டுக்கு வந்த மருமையில வெறுங்கையோ, வீட்டுக்கு வந்த மருமையில வெறுங்கை வெறு.
தங்கமே வா,
வா வா.
நீ தான் பசுமாடு.
உரி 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 உரி. அது பசுமாடு தான், நீ காளை மாடு.
என்ன பண்ணுற என்ன பண்ணுற?
அது பசுமாடு, அது மாடு நிக்குது. இந்த காளை மாடு நிக்குதே, பசுமாடு நிக்கலாம்.
உரி உருன்னு ஏன் சொன்ன?
உரி உரினா தவும்னு வாக்குறேன். தவ்வாத இருக்க தவ்வாத இருக்க மாடு தவ்வுது இல்லை. மாடு தம்பி மாடு தவற மாதிரி இல்லை, வேற மாடு அவுத்து விடுவான்.
என்னய்யா சொல்ற?
உன்னைய வேற மாதிரி சொல்கிறேன்.
அவன் என்ன சொல்றான்?
ஜெயா, நான் என்னையார் உங்கள் வீட்டுக்கு வரேன்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல.
ஏன் பன்னெண்டு மணிக்கு வரணும்? பன்னெண்டு முக்காலுக்கு வா, அது வரைக்கும் நான் இருப்பேன்.
ஏன்
நீங்க இங்க என்ன பண்ணுவீங்க?
நீங்க இங்க இருந்து என்ன பண்ண போறீங்க?
மில்லு வேலைக்கு போறதுக்கு யாக வளர்ப்பேன்ல.
எதுக்குங்க?
ஆ மாப்பிள்ளை வருவார்ல வீட்டுக்கு, அதுக்காக அந்த யாக வளர்த்து மதுரை கற்க
ஆ ஆ அது மட்டும் பண்ணாதீங்க. பத்து ரூபாய்க்கு சூட கட்டிய வாங்கி அது தலையில வச்சு கொளுத்தி விட்டுருங்க, வேலை முடிஞ்சு வச்சு.
நீ பேசும்போது உன் வாய் பண்ணி சூத்து மாதிரி.
ஓ வாய பாரு, சிட்டி குருவிட்டு இது மாதிரியே இருக்கு. வாய யார் வாய யார்
நான் என்னதான் வஞ்சாலும் உன் மேலே உசுராக இருப்பேன்.
இப்படிதான் சொல்லுவேன்.
நான் மதுரா இருப்பேன்.
அங்க நரைச்சு போய் கிடக்கு.
இங்கே வாடா அண்ணே, இனிமேல் இதில் நீ தலையிடாதனே, நான் வேற மாதிரி சொல்ல போகிறேன்.
நரைச்சு நரைச்சு போயிருக்கு.
நான் எப்பயுமே தலையை விட மாட்டேன். தலையை விட்டா போகுமா தம்பி? அதெல்லாம்
முதலிரவுக்கு வரும்போது மற்ற ஆளுங்க மாதிரி பழத்தோட வர மாட்டேன், முள்ளை வெட்டிட்டு வருவேன்.
முதல்ல இருக்கும்போது பழத்தை வாங்கிட்டு வராத, போய் தாயலோடியில் ரெண்டு மூணு கருவாடு வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வந்து
கருவாடு வாங்கிட்டு வந்து முதல்ல ஒரு அன்னைக்கு அப்படியே எடுத்து எடுத்து காய வச்சீங்கன்னா விடிய காஞ்சிரும் கருவாடு. காலையில எந்திரத்துக்கு சந்தை கொண்டு போயிரு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஏசி போட்டு காய வைக்கணுமா, ஏசி ஆஃப் பண்ணி காய வைக்கணுமா?
ஏ ஐஸ் கட்டி வச்சு காய வை, குளு குளுன்னு இருக்கும். நீ இதுக்கு ஏமாந்து போயிரு அவனை நம்புனா. போ, உன் பொழப்பு இப்படி போகணும்னு நீ இருந்துரு.
எதுக்குமா ஓசுக்கா?
ஓசு கிடைக்காது உனக்கு, ஓசு கிடைக்காது.
ஏன் என்ன?
ஜெயா
ஆனா அங்க இருக்க இளைஞர் பூரா ஓ கப்பலுக்கு ஆசைப்படுவாங்க
Jaya I love you அண்ணே.
I do love you.
அப்படின்னு.
எம்மே
ஐயோ
ஏ என்ன பண்ற?
கொஞ்ச நேரத்தில் செஞ்சு விட்டியானே வாடா அண்ணே. உன் கொழுந்தியாவை நீ தான்
அண்ணனா பெரியப்பா, இது
அது
ஏய் அண்ணன் பார்த்தா பெரியப்பாவா?
சாரிங்க, சரி விடுங்க.
பெரிய மச்சான்.
ஆ பெரிய மச்சான், பெரிய மச்சான்,
மச்சான் மச்சான் மச்சான்
மத்தியா பெரிய மச்சான்றே இங்கே கிளச்சிட்டு வர்றேன் பாரு. இவன் திருந்த மாட்டான்டி மயிருமே.
எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எப்படி தெரியுமா? கம்மாக்கரை ஓரத்தில் கண்ணாத்தா கொழுந்தியா கொழுந்தியான்னு நீ டச் பண்ணவே கூடாது. ஓகே,
டக்குன்னு கல்யாணம்.
மல்ல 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 மல்ல
இந்த காலி பண்ணுறேன். எப்படி தெரியுமா?
ஏற்குதுப்பா.
அந்த கம்மாக்கரை திருமலபுரம் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறிய நீ சின்னாத்தா, கூட்டம் பூரா போயிருமா என்னாத்தா, மணியாயி போச்சு தூக்க வருது சின்னாத்தா. அந்த கம்மாக்கரை அந்த கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறிய நீ சின்னாத்த. ரே ரே ரே. இங்க நான் அணத்தி பாடுறேன், இவன் அணைஞ்ச சாம்பிராணிய போடுறேன் பாரு. அப்படி போட்டா வேக்காடு தெரியும், மொத்தமா கலட்டிரு,
அண்ணே புகை வரலண்ணே.
நீ எரிச்சிரு.
அங்கதான் வருதே, அங்க இருந்தா வருதே போக.
அங்கிள் அங்கிள்
அண்ணே உனக்கு
அண்ணே செத்தாண்டா வாடா இங்கிட்டு வாங்க.
அவர் விசிறும் போது கிச்சு கிச்சின்னு
ஏன்னா அரைன்றது அரைன்றது கரெக்டாக விழுகணும்.
செல்லும்.
அப்படியா? ஏய் அவன் எல்லாம் எத்தனை அடி அடிச்சு விடுறியா? நீ ஒரு அடியாவது அடிச்சு விடுறியாமா?
எனக்கு இறங்க மசரா முகரைய பாரு.
தொலைஞ்ச இப்போ எப்படி பண்றேன்?
ஐயோ துணியை பிடிச்சிட்டாரு.
நீயும் புடி, அவன் பிடிச்சா நீயும் ஒரு அடி கொடியே. அதை தானே எதிர்பார்க்கிறேன்.
மூடிட்டுடா. ஆத்தா பேன் சொன்னதை எனக்கு கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல. அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த ஜோலியை முடிச்சிட்டாங்கல்ல.
ஏன் அவன் அப்படிலாம் போல பப்ளிக்கில் நம்ம ஊரில் பண்ணானே அவனுக்கு வெட்டியே விட மாட்டோமா? போய் அந்த பிள்ளைகிட்ட கும்பிட்டு விழுவேன். கும்பிட்டு ஐஸ் வாட்டர் தண்ணி கேனு கொடுன்னு. ஆ விதி வாங்கடா. அடா சூப்பர் சார். ஓ அவன்கிட்ட ஒரு தொள்ளாயிரம் வாங்கணும். சிலிண்டரு இல்லைன்ற. ஏய் கொஞ்சம் கம்பெனி கொடுத்தா கிட்னியை கொடுத்துருவேன். நல்லா ஏந்திருக்கா வெதரில். அதான் உள்ளே போய் மூஞ்சியை தண்ணிக்குள்ளே முழிச்சு விட்டு வர்றேன். இந்தா ஏ நடிக்காதடா வெண்ணமேனே. இருபத்தொரு வருஷமாக நானும் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு புலம் தள்ளிடுவார் மயிர். உன்னைய பார்த்தா கிளைவு கூட அவராக போய் சுடுகாட்டில் படுத்துக்கிட்டா பாலியலை வன்கொடுமை பண்ணிடுவேன். சிவாரு ஓமத்துற வாட வர்றது வீசின சி
ஆனா என்னதான் மோந்து வாக்குறதுன்னு உனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனா தினமும் மோந்து வாத்துறே தம்பி.
மாடுவை பதுக்கி விட்டேன். மாடு புடி மாடு செத்தாண்டா. இந்த கண்டாலுமே நினச்சி நினச்சிருக்கிறான். இந்தா டோனி தோத்துட்டார். இந்தா டோனி தோக்க வச்சது இவங்க தான்டா. சாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, சின்ன சவுக்காலே அடிச்சது போல பேசுது. அடி ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, அடி சவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது இன்று ஒன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கரை கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தையை. விழுந்துராம இடிஞ்சு விழுந்துச்சுன்னா எட்டு பேர் செத்து போவாங்க. ஏன்னா துணி என்ன மாத்திர பிடிக்கிறிய?
ஏன் மாமா பாட்டு நிப்பாட்டிட்டீங்க?
ஏய் போங்கடா.
போய் அதே மாதிரி நிக்கவா?
ஐயா
எங்க போக?
எல்லாம் திரும்பி நிற்காத, பல ஆங்கிள் நோட் பண்ணுவான். இந்தா நீங்க படிச்சு ஏன்னா ஆகுனா உள்ள போறாங்க. நீரழிவு நோய் முட்டையிலாடா.
விதி.
ஆத்தாப்பே அடி ஆத்தாப்பேன்னு சொன்னாதைய நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னாதைய வாங்கல. அடி உன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. ஏய் என்ன
இங்க இருக்குங்க, உங்களை மாதிரியே இருக்கேன் பாருங்க.
அப்ப காக்காயத்தே இருக்கணும். எங்க நான் பாத்துக்கிறேன். அண்ணே அண்ணே தம்பி வந்திருக்கானா?
பையங்க இங்க பாருங்களேன்.
ஏடா ஆனா இவனுக்கு உள்ள ஒருத்தர் மானம் கட்ட முடியாது.
புள்ளைய பாருங்க. ஏங்க அப்படி சொல்றீங்க? நம்ம குடும்பத்துக்கு குடும்ப விருத்தி
கண்ண பாரு.
ஏங்க ஏங்க
அழுகாதடா, பால் குடி. நீ குடிக்கிற நான்
எப்ப பாருங்க ஒப்பனை மாதிரியே இருப்ப, அப்படியே கிடக்க.
பால் நீ குடிக்கிற நான் குடிக்கவா?
என்னது இங்க பாத்தீங்களா புள்ளி விட்டு இதை பாத்தீங்களா? உங்களுக்கு மாதிரியே நெஞ்சு, உங்களுக்கு மாதிரியே வயிறு, உங்களுக்கு மாதிரியே குட்டியூண்டு இது.
ஆஹா அடாடா டேய் தம்பி, அவன் காலை பாருங்க தம்பி, களைக்கொட்டு வலச மாதிரி.
ஐயோ
நம்ம புள்ளி விட்டு காலை பாருங்களேன், செகப்பா இருக்குது. எனக்கு என்ன ஒரு சின்ன சந்தேகம்னா,
இங்க வந்தாங்க.
ஆமா,
அவரு கருப்பா இருக்காரா? எங்க பாப்பா செகப்பா இருக்குங்க.
இந்த நெஞ்செல்லாம் சொன்னியா? அந்த அதை சொன்னியா?
அது உங்கள்கிட்ட மாதிரியே தான் இருக்கு.
நீ அப்பா ஆயிட்ட.
தொடா தம்பி,
பிள்ளைக்கு ஒரு பேர் வைக்கணும். ஐயோ டிசீஸ் ஒட்டிக்கும், வேர்க்குதுல்ல, பிள்ளைக்கு டிசீஸ் ஒட்டிருக்கும். கையை போய் கழுவிட்டு வாங்க.
இங்க வாங்க தம்பியை பாத்துக்கிறேன்.
தம்பி காமிக்காத.
ஐயோ பிள்ளைய
கண்ணேர் பற்றும் கண்ணேர் பற்றும் கண்ணேர்.
ஏழை ஏதோ பொந்துக்குள்ள இருந்து கரைச்சாங்குருவி எடுத்து வச்சுக்கிட்டு திரிறாங்க. இங்கே போயிட்டு உன் பிள்ளையெல்லாம் எனக்கு தெரியும். ஐயா உங்க பிள்ளைய கொண்டு போய் கண்டெய்னர் லாரியில ஓட்டுங்கய்யா, சமக்க முடியாது.
ஏங்க ஏங்க ஏன் சின்ன மாமா, ஒரே ஒரு சின்ன விஷயம், பிள்ளைக்கு பேர் வைக்கணும், நம்ம ஊர் மத்தியில வைக்கலாம்னு ஒரு ஆசைப்படுறேன். உங்க வாயினாலே அவருக்கு மருதமணின்னு பேரு, அவர் பேர் வர்ற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்களேன்.
ஊம் ஊம் ஊரை காத்த முடியாண்டி ஊரை காத்த முடியாண்டி
பேர் வர்ற மாதிரி ஒரு இப்படியா வைக்கிறது? இப்படி அப்ப புள்ளைய சாட்டா எப்படி கூப்பிடுவாங்க?
பேரு பேர் வைக்கணும். குஞ்சு மணின்னு வைப்போமா?
குஞ்சு இங்க இருக்கு, பாணி இங்க.
மணி இடத்துல நீ குஞ்சு ஆடிட்டே திரி.
மாமா உள்ள போய் புள்ளைய தூங்க வச்சுட்டு வரேன். பாவம் அழுதுகிட்டே இருக்கான், என்னன்னே தெரியல.
போத்தா.
மருதமணி குஞ்சு மணி எப்படி பேரு சரியா சொன்னா?
ஏய் அந்த பொம்பளை ஜோலியை முடிச்சிட்டியா?
தம்பி உரல் பெருசா இருந்தாலும் குழம்பு மட்டும் தானே இருக்கு, ஆட்டாமையா இருக்கு மாவு. டடுக்கு பிடுக்கு டடுக்கு பிடுக்கு டடுக்கு பிடுக்கு.
டக்குனு பாட்டு பாடுங்க, பிள்ளைக்கு போய் பால் கொடுக்கணும், பாடுங்க.
அமத்தலையா?
இல்லைங்க, இப்பதான் தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏலே
அழுகாத தம்பி, அழுகாத அழுகாத.
உள்ள உங்க பெரியமாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
தெரியுமா வள்ளியா?
நோத்தா வந்திருக்காளா?
அது அதுக்கு மேல ஒரு அளவுதான்.
தம்பி போறாம வந்துருச்சு.
போறாமல நீ போய் ஏண்டி மானங்கட்ட தக்காளி மலை
அப்படி சொல்லாதீங்க, நம்ம குடும்பத்தை குடும்ப விருத்தி பண்ணிருக்கேன்.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது கண்ட்ரோல் தங்கம். அடி வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது. அந்த அழகு மலையா வாசலில தினையேங்கு. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரம் ஆகுது. நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகும். அந்த கம்மாக்கரை திருமலபுரம் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்னை கண்டுக்காம போறி என்னை சின்னா.
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவரே சொன்னாருன்னா உங்களுக்கு பதினாறு புள்ள பிறக்கணும்.
அப்ப அந்த ஊர் பொந்த போற அடைக்கணும், ஏன்னா எலி பறிச்சிருவாங்க.
உங்களை பார்த்தனே எனக்கு வந்த காதல் எப்படின்னா, இஞ்சி ஈடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ள சீனி பழகா மறக்கமான கூடு இல்லையே. இஞ்சி ஈடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ள சீரி பழகா மறக்க மன கூடு இல்லையே. அடிக்கிற காத்து கேளு, அசைகிற நாத்து கேளு, நடக்கிற ஆத்து கேளு, நீதானா
இஞ்சியிட பழகி மஞ்ச சேக பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடு இல்லையா.
தன்னந்தனி சிரிக்க தத்தடிச்சுதான் இருக்க உன் நினைப்பு நான் படிச்ச தாமரையே. புன்னவனத்தினிலே பெடகுயில் கூவையிலே உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன். உங்களுக்கு மாலையிட உன்னிரண்டு தோள தொட என்ன தவம் செஞ்சேனோ என் மாமா. வண்ண கிளி கையே தொட சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் ஓவலியே மானே,
மானே.
உள்ள மட்டும் ஓவலியே மானேவா. இஞ்சி கீடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ள சீரி பழகா மறக்க மனம் கூடு இல்லையே.